Chennai Mangadu அருகே மழைநீர் வடிகால் கால்வாயை மாணவர்கள் ஆபத்தான முறையில் கடந்து செல்கின்றனர். எனவே பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மாங்காடு அடுத்த பரணிபுத்தூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளிக்கூடத்தின் வாசலின் இருபுறமும் கால்வாய் அமைக்க பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. கால்வாயை மாணவர்கள் ஆபத்தான முறையில் கடந்து செல்கின்றனர். அசம்பாவிதம் நடைபெறாமல் தவிர்க்க மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.